அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் டாக்டர் பிரணேஷ் பேசுகிறேங்க. இன்னைக்கு ஒரு சின்ன பதிவுங்க. என்னோட யூடியூப் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதாவது நிறைய பக்கம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் எல்லாம் வந்து பேய் பிடித்துன்னு சொல்லிட்டு கோயிலை விட்டுறாங்க. அதே மாதிரி கோயிலில் வந்து அந்த மரத்தில் வந்து ஆணியை அடித்து, அதாவது அவங்க முடியை வந்து ஆணியில் அடித்து விட்டுறாங்க. அதே மாதிரி சவுக்கால் அடிக்கிறாங்க. இது மாதிரி ப்ராக்டிசஸ் எல்லாம் நிறைய பக்கம் நாங்கள் பார்க்குறோம் சார். இது நம்ம ஊர் பக்கம் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயுமே நிறையா பார்க்குறோம். இதெல்லாம் உண்மையா இல்லை இதுக்கு என்ன காரணம், இது நிஜமாவே பேய் பிடிக்கிறது உண்மையா இல்லை மனநல பாதிப்புனால இது மாதிரி ஏற்படுதான்னு ஒரு சின்ன கேள்வி கேட்டிருந்தாரு. அவருக்கும் சரி அவர் சார்ந்தவங்களுக்கும் நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்லலாம் தான் இந்த சின்ன பதிவுங்க. அதாவது பேய் பிடித்துன்னு நம்ம நினச்சிட்டு இது மாதிரி பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து சயின்டிஃபிக்காக எந்த விதத்துலையும் ஒரு பேசிஸே இல்லாத விஷயங்கள். அதாவது உண்மையை சொல்லப்போனால் ஓப்பனாக சொன்னால் அது ஒரு முட்டாள்தனமான விஷயம்தான். ஏன்னா கடவுள் நம்பிக்கைங்கிறது எல்லாத்துக்கும் இருக்குது. கடவுள் நம்பிக்கை வேற, சூப்பர்ஸ்டிஷனுங்கிறது வேற. அதனால இந்த விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது. ஏன்னா மனநோய்ங்கிறது ஒருத்தங்களுக்கு இருந்துச்சுன்னா அது எதனாலேன்னு பார்த்து அது கரெக்டான மருத்துவம் பண்ணும்போது அழகாக சரியாயிரும். அது எந்த வகையான ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அலோபதியோ இல்லை வேற ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டோ எது நீங்கள் பண்ணாலும் கரெக்டாக சயின்டிஃபிக்காக ட்ரீட் பண்ணும்போது சரியாயிரும். சரி, பட் ஆனால் இது மாதிரி ஏன் நடக்குது? பேய் பிடித்த மாதிரி பேசுகிறாங்க சார், தாத்தா மாதிரி இறந்து போன பாட்டி மாதிரிலாம் பேசுகிறாங்க, அதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது நிறையா மனநல பிரச்சனைனா உளவியல் பிரச்சனைனால வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டிசோசியேஷன் சொல்லுவோம். டிசோசியேஷன்னா ரொம்ப சிவியர் மன அழுத்தம் ஏற்படும் போது ஆள் மனசுல இருக்கிற கவலைகள் எல்லாம் மனசுல திடீர்னு கொட்டுவாங்க. அந்த சமயத்துல அந்த கோயில போய் சாமி கும்பிட்டு இருக்கும் போது திடீர்னு அந்த சத்தங்கள் மேளங்கள்லாம் கேட்கும் போது திடீர்னு ஆள் அந்த ஸ்டிமுலைஸ் ஆகி சடனா அந்த ஆள் மனசுல இருக்கலாம் சடனா கொட்டுவாங்க. அதனால வீட்டில் நடக்கிற விஷயங்கள் இருந்து எப்படி வெளியே வராதுன்னு முடியாதுன்னு புலம்பிட்டு இருக்கிற ஒரு ஆணோ பெண்ணோ சடனா அந்த சமயத்துல கத்துவாங்க அந்த விஷயங்களை பத்தி. அதே மாதிரி ஒரு சடன் பிரைட் லைட் ஆகும்போது திடீர்னு எக்ஸ்போஸ் ஆகி திடீர்னு ஸ்டிமுலஸ் ஆகி அதனால அந்த சமயத்துல ஒரு ஏதோ ஒரு சத்தம் ஏற்படுத்துறதும், ஒரு அவங்கள மாதிரி சொன்னா அது பிறர் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அது கடவுள் மாதிரி திடீர்னு அன்கான்சியஸா அது திடீர்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது வேணும் பண்றாங்கன்னு அர்த்தம் கிடையாது, டெலிபரேட்டா பண்றது கிடையாது. பட் சம்டைம் அவங்க மாதிரி சொன்னா அது ஏத்துக்கிறது இல்லை, அந்த குடும்பம் இல்ல சமுதாயம் அது ஏத்துக்க மாட்டேங்குதுக்காக இன்னொரு ஒரு உருவத்தை வந்து முன்னிறுத்தைப்படுத்தி அது மூலமா சொல்லுவாங்க. அதாவது கடவுளாவோ இல்ல செத்து போன தாத்தா பாட்டியோட உருவமாவோ இல்லை ஏதோ ஒருத்தங்களோட ஃபோர் ஃபாதர்ஸ் வாய்ஸ் மாதிரியோ இல்லை பேசுற மாதிரியோ பண்ணுவாங்க. இதெல்லாமே வந்து இந்த டிசோசியேஷன் சிம்டம்ஸ்ல ஒரு வகை. அது இல்லாம ஒரு இன்னொரு வகை எப்படின்னா உளவியல் பிரச்சனை என்னன்னா ஹாலுசினேஷன் இருக்கும். ஹாலுசினேஷனா இல்லாத ஒரு குரல் கேட்கும். அது மாதிரி கேட்கும் போது அந்த குரல் கூட இவங்க பேசுற மாதிரி தனியா பேசுவாங்க. அது வந்து கடவுள்கிட்ட பேசுற மாதிரி ஒரு சமயம் பேசலாம், இல்ல வேற யாரோ செத்து போனவங்கள்ட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அப்ப வந்து திடீர்னு பாக்குறவங்களுக்கு இது யார்கிட்டயோ பேசுறாங்க, பேய்கிட்ட பேசுறாங்களோன்னு நினைச்சு பயந்துக்குவாங்க. இது மாதிரி டிசோசியேஷன் இல்லைன்னா ஹாலுசினேஷனால ஏற்படுற செகண்டரி கான்சிக்வன்ஸ்னாலையும் பேசலாம்.
இல்லைன்னா ஒரு சம்டைம் என்ன ஆகும்னா, அந்த பைப்போலார் நோய் இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சம்டைம் திடீர் திடீர்னு ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்றோம்னா, இந்த அன்னியன் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு ரெமோ மாதிரியும் திடீர்னு அம்பி மாதிரி மாறி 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 சடனா பேசுறாங்கல்ல. திடீர் திடீர்னு பேசும்போது அது மல்டிபிள் கேரக்டரா பேசும்போது ஏதோ ஒரு கேரக்டர் வந்து இறந்து போன கேரக்டரும் கொஞ்சம் பேசுற மாதிரி பேசிடலாம். அது மாதிரி பேசும்போது உடனே நம்ம இது இல்ல இல்ல காத்து கருப்பா தான் இருக்கும், இல்ல பேய் இருக்கும், அதனால தான் இப்படி பேசுறாங்கன்னு தப்பா மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. பட் இது எல்லாமே என்னன்னா மனநோயோட ஒரு வகைகள் தான். பேய் மாதிரியும் காத்து கருப்பு மாதிரியும் நம்ம புரிஞ்சுக்கிறது நம்ம தப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றோமே தவிர இது எல்லாமே ஒரு வகையான மனநோயின் ஒரு வகை தான். அது ஏன் அப்படி வருதுன்னா உளவியல் ரீதியா யோசிச்சு பார்த்தா அந்த ரசாயன மாற்றங்கள், மூளையில ஏற்படுற ரசாயன மாற்றங்கள்னால இது மாதிரி ஒரு பிரசன்டேஷன் ஏற்படும், சிம்டம்ஸ் ஏற்படும். அந்த சிம்டம்ஸ் தான் பிரசன்ட் ஆகிறது தான் அந்த பிரச்சனைகளே தவிர இது காத்து கருப்பு கிடையாது. மக்கள் தேவையில்லாம அது பயப்பட வேண்டாம். கரெக்டான ட்ரீட்மெண்ட், கரெக்டான டாக்டர் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா அதுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டும் சொல்யூஷனும் கிடைக்கும். அதனால இது மாதிரி ஒரு நீ உங்களை பாக்குறவங்க, சுத்தி இருக்கிறவங்க யாருக்கோ இது மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா கரெக்டான டாக்டர் அணுகுங்க, கண்டிப்பா ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். தேவையில்லாத சூப்பர்ஸ்டிஷனுக்கு நம்ம யாரும் வழிவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.